வணக்கம் Makkal Sattam News. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொன்னூற்றேழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் உள்ளிட்ட பலரும் சிவாஜி கணேசனின் சிலைக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் தொன்னூற்றேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் காங்கிரஸ் கமிட்டி மாநகர பொருளாளர் தாரை ராஜகணபதி தலைமையில் சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பச்சப்பட்டி பழனி, மாநில சேவா தள பிரிவு செயலாளர் வெங்கட்ராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வசந்தம் சரவணன், மண்டல தலைவர்கள் சாந்தமூர்த்தி, நிசார் அகமது, ராமன், நாகராஜ், நடராஜ், மோகன், கந்தசாமி, மாநகர பொது செயலாளர் ராஜ்குமார், எஸ் சி எஸ் டி பிரிவு நாகராஜ், இளைஞர் காங்கிரஸ் விஜயராஜ், அரவிந்த், ராஜ் பாலாஜி, ரத்தினவேல் பாண்டியன், சிவாஜி சமூக நல பேரவை பிரபு, அம்மாபேட்டை கோவிந்தராஜ், சஞ்சீவ், டிவிசன் தலைவர்கள் ராஜ்குமார், சீனி மற்றும் சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.
கட்டபொம்மன் சிவாஜி, எங்கள் தங்க ராஜா சிவாஜி, எங்க ஊர் ராஜா சிவாஜி, தெய்வ மகன் சிவாஜி, தெய்வ பிறவி சிவாஜி, உண்மை கொடை வள்ளல் சிவாஜி, தமிழகத்தின் காப்பவன் சிவாஜி, தென்னகத்தின் தெய்வ மகன் சிவாஜி, பாவையரின் பாசமலர் சிவாஜி, உண்மை கொடை வள்ளல் சிவாஜி, வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி, கர்ணன் சிவாஜி, எங்கள் தங்கராஜா சிவாஜி, எங்கள் ஊர் ராஜா சிவாஜி. அகில இந்திய தேசிய காங்கிரஸ், அகில இந்திய தேசிய காங்கிரஸ், அகில இந்திய தேசிய காங்கிரஸ். ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே.